அந்த ஊர்ல சந்தனம் தான் ஊர்க்குடிமகன். ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் சவரம் செய்யறது தான் அவனோட வேலை. மாசா மாசம் முடி வெட்டிக்கிறவங்களும் இருப்பாங்க, தினம் மீசதாடி சரிக்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்க அவங்க தோதுக்கு செஞ்சு விடணும். காசெல்லாம் தரமாட்டாங்க. அறுவடையப்ப ஊர்க்குடிகளுக்கு விளைச்சல் இருந்து விவசாயிகள் நன்றி சொல்லுற மாதிரி நெல்லு கொடுப்பாங்க. களத்து மேட்டுல நார்பொட்டியோட போய் நிக்கணும். கருதறுத்து நெல்லை தூத்தி முடிச்சுட்டு கோயிலுக்கு மொத மரக்கா கலப்ப செஞ்ச ஆசாரிக்கு, அப்புறம் துணி வெளுக்கிறவங்களுக்கு, காவக்காரருக்கு, இப்படி கடைசியா குடிமகனுக்குன்னு கூப்பிட்டு நெல்லு கொடுப்பாங்க. சில சமயம் எல்லாத்துக்கும் கொடுத்தது போக பெருசா ஒண்ணும் மிஞ்சாது. அது மாதிரி நேரங்கள்ல இப்படி வாங்குறவங்க எல்லாம் சரியா விளைச்சல் இல்லைன்னா களத்து மேட்டுக்கு போக மாட்டாங்க. இப்படி வாங்குற நெல்லுலதான் வருஷம் பூரா ஓட்டணும். சந்தனமும் அப்படித்தான் ஓட்டிட்டு இருந்தான் பொழப்ப. ஞாயிற்றுக்கிழமையானா பள்ளிக்கூடம் போற பிள்ளைங்க எல்லாம் வெட்டிக்க அவங்களோட அப்பனாத்தாமாருக கூட்டிட்டு வந்துடுவாங்க. பலகை மரத்துல உட்கார வச்சு எல்லாருக்கும் வெட்டி விடணும். இதுல சின்ன பிள்ளைகளுக்கு ஒட்ட மிஷின் போட்டு வெட்டி விடப்பா, மாசத்துல ரெண்டு தடவை வர மாதிரி இருக்குன்னு அழுத்துக்குவாங்க. ஆனா பயலுக ஒட்ட வெட்டி முடிச்ச பின்னாடி கண்ணாடியில பாக்குறப்போ கண்ணீர் முட்டும். பள்ளிக்கூடத்துல கரைச்சா மண்டைன்னு கேலி பண்ணுவாங்களேன்னு. ஊர்ல சாவு விழுந்துருச்சுன்னா குடிமகன் அன்னைக்கு அங்க இருக்கணும். மயானத்துக்கு வந்து கொல்லி போட்டவருக்கு அவங்க பங்காளிகளுக்கும் முடி எடுத்து விடணும். அங்க வந்து மீசதாடி ஒதுக்குறவங்களும் உண்டு. சில பேருக்கு அக்குள்ள முடி எடுத்து விடணும். அவனுங்க கையை தூக்குனாலே மயக்கம் வரும். அன்னைக்கு மயானத்துக்கு வந்ததுக்கு தனியா காசு கொடுப்பாங்க. சந்தனத்துக்கு ஒரு மயம் இருந்தான். அவன் பேரு கார்மேகம். அவனுக்கும் தொழில் சொல்லி கொடுத்தாரு சந்தனம். சின்ன பிள்ளைங்க முடிவெட்ட வாரப்ப அவனை பழக்கப்படுத்தினாரு. அவனும் ஓரளவுக்கு கத்துக்கிட்டான். ஆனா அவனுக்கு போய் வீட்டுல போட்டு கொடுத்தானுங்க. சந்தனம் மகனை வச்சு வேலை வாங்குறான், அவன் வெட்டும் போது காயமாகுதுன்னு. அதனால அந்த ஊர் தலைவரை கூப்பிட்டு சொல்லிட்டாரு, அவன் வெட்டக்கூடாதுன்னு. பொழப்புக்கு காசு பத்தல, விளைச்சலும் சரியில்லை, அதனால களத்து மேட்லயும் சரியா நெல்லு வரல. ஆனா ஊர்க்காரர்களுக்கு முடி வளராம இருக்குமா? அது கட்டுப்படியாகல. அதனால ஊர் தலைவர்கிட்ட சொன்னாரு சந்தனம், முடி வெட்டுறதுக்கு ஏதாவது காசு கொடுத்தா பரவாயில்ல, பசியும் பட்டினியுமா கிடக்கும்னு. அவருக்கும் பாவமா தான் இருந்துச்சு. அதனால பஞ்சாயத்துல கூடி பேசினாங்க. எல்லாரும் ஒத்துக்கல. அதனால தலைவர் இருக்கிறவங்க கொடுங்கப்பா, மத்தவங்க பழைய மாதிரி இருங்கப்பான்ட்டாரு. அதுல கொஞ்சம் சமாளிக்க முடிஞ்சது. ஆனாலும் பத்தல. கார்மேகம் சொன்னா, என்னை இந்த ஊர்ல வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, பக்கத்துல இருக்கிற டவுன்ல போய் சம்பாதிக்கிறேன்னு சொன்னான். சரினாரு. அவனும் டவுன்ல போய் மரத்தடியில கடை வச்சான். டவுன்ல ஓரளவுக்கு காசு கொடுத்தாங்க. முடிவெட்ட, சேவிங் பண்ண, மொட்டை எடுக்கன்னு தனித்தனி ரேட்டு. அட்டையில ஒரு ஆளை வச்சு எழுதி போட்டு கடை நடந்துச்சு. அங்க வந்த ஒரு பேங்க்ல வேலை பாக்குறவரு இவனை பார்த்துட்டு, நீ கடை வைக்க லோன் தாரேன், பேங்க் வானாரு. இவனும் போனான். அங்க அவர் கண்ணாடி ரூம்குள்ள உட்கார்ந்து இருந்தாரு. கூச்சத்தோட நின்னான். அவரு பியூனை விட்டு கூட்டியார சொன்னாரு. உள்ள போனவன்னு உட்கார சொன்னாரு. அப்ப சொன்னாரு, என் பேரு சாலமன், எங்க அப்பாவும் உன்ன மாதிரி டவுன்ல முடி வெட்டிக்கிட்டு இருந்தவர் தான். என்ன படிக்க வச்சதுனால நான் இங்க இருக்கேன். உனக்கு நான் பேங்க் லோன் என்னோட சொந்த ஜாமீன்ல தரேன், நீ கடை போட்டு பொழைச்சுக்கோ, மாசம் மாசம் டியூவை ஒழுங்கா கட்டிடணும்னாரு. சரின்னு கும்பிட்டான். அவர் கை கொடுத்தாரு. நானும் மனுஷன்தான், ஏன் கும்பிடுறேன்னாரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க.
லோன் கிடைச்சு நல்லா சுத்துற நாக்காளி, பெரிய கண்ணாடி, அப்புறம் சென்ட் பவுடர், போத்துறதுக்கு துண்டுன்னு ஏற்பாடு பண்ணாரு சாலமன். நல்ல இடத்துல கடை தொடங்கினா கார்மேகம். சந்தனம் வந்து பார்த்துட்டு நம்ம கடையானாரு. இவர் தான் காரணம்னு சாலமனை காமிச்சான். சந்தனம் கண் கலங்க, ஐயா நீங்க நல்லா இருக்கணும்னாரு. அவரு இது என்னோட கடமைன்னாரு. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. சந்தனத்தோட ஊர்ல இருந்து ஒருத்தர் அங்க வார வரைக்கும் அவர் வந்து பார்த்துட்டு ஊர்ல போய் சொல்ல, விஷயம் கேள்விப்பட்ட இளவட்டங்க நம்ம கார்மேகம் கடனை முடிவெட்ட வந்தானுங்க. ஆனா என்ன காசு கொடுக்கல. கேட்டா நம்ம ஊர் குடிகளுக்கு நீ எப்பவும் போல வெட்டணும்னாங்க. விஷயம் பஞ்சாயத்துக்கு போச்சு. பஞ்சாயத்துல அதை உறுதிப்படுத்தினாங்க. கார்மேகம் ஏத்துக்கல. நான் பேங்க்ல கடன் வாங்கி கடை போட்டிருக்கேன், இந்த ஊர்ல எங்க அப்பா படாத பாடுபடுறாரு, அங்கேயும் ஓசியில முடிவெட்டுனா நான் கடனை எப்படி அடைக்கிறதுன்னா. தலைவர் இவன் சொல்றது நியாயம் தானு பேசினாரு. ஆனா அடாவடிக ஒத்துக்கல. ஊருக்கு கட்டுப்பட்டு இருக்கிறதுனா இரு, இல்ல ஊரை விட்டு தள்ளி வச்சிருவோம்னாங்க ஊர் தலைவர். உடனே சொன்னாரு, சந்தனத்தையும் அவர் குடும்பத்தையும் ஊரை விட்டு தள்ளி வைக்கிறதா. சந்தனம் கண்ணுல தண்ணி வந்துருச்சு. ஐயா வேணாம், நான் காலை உளுந்து கேக்குறேன்னு கெஞ்சினான். கார்மேகம் தலைவரை திட்டுனான். ஊர்க்காரவங்களே ஒத்துக்கிட்டாலும் இவரு உடமாட்டாரு போல இருக்கு, நீ எல்லாம் தலைவரானு முறைச்சான். ஆனா அவரு ஊரை மதிக்காத, நீ ஊருக்குள்ள இருக்காத, நாளைக்குள்ள ஊரை காலி பண்ணுன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை முடிச்சிட்டாரு. கார்மேகம் அப்பாவுக்கு ஆறுதல் சொன்னான். கவலைப்படாதப்பா, டவுனுக்கு வந்துரு, சேர்ந்து கடைய பாத்துக்குவோன்னா. அன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா ஊரை காலி பண்ணிட்டு டவுனுக்கு போயிட்டாரு சந்தனம். இது நடந்து அஞ்சாறு வருஷம் ஆச்சு. ஒரு நாள் தலைவர் டவுனுக்கு வந்தாரு. அங்க பெரிய கடை, அதுல ஸ்பானு போட்டிருந்துச்சு. அதுக்குள்ள இருந்த ஒருத்தன் வெளியே வந்தான். அவன் கார்மேகம். அவன் உள்ளார போய் அப்பா கிட்ட சொன்னான், அவரு வெளியே இருக்கிறதா. சந்தனம் வெளியே ஓடியாந்தாரு. வந்து ஐயா கும்பிடுறேனுங்கன்னாரு. அவரு சந்தனமா எப்படி இருக்கன்னாரு. நல்லா இருக்கோம்யா, வீடு வாசல்லாம் கட்டி பெரிய கடை திறந்து காசு பணத்தோடன்னாரு. உள்ள வாங்க என்ன கூட்டிட்டு போனாரு. அங்க கார்மேகம் அவரை முறைச்சு பார்த்தான். இவர் எதுக்கு கூட்டியாந்த, அன்னைக்கு நம்மள ஊரை விட்டு தள்ளி வச்சிருவரு இவரு தானே, இவருக்கு என்ன மரியாதைன்னா. அதுக்கு சந்தனம் சொன்னா, அப்படி செய்ய சொன்னதே நான் தான். அன்னைக்கு முத நாள் ஐயாவை பார்த்து விவரத்தை சொன்னேன். அப்ப அவரு சொன்னாரு, இந்த ஊர்ல உன்னை வாழ விட மாட்டானுங்க, உன் கையில தொழில் இருக்கு, மகன் நல்லா பொழைக்கிறான், அங்க போய் நல்லாரு, புள்ள குட்டிகளை படிக்க வைங்க, இங்க இருந்த ஆயுசுக்கும் ஊர்க்குடிமகனாத்தான் இருக்கணும், போய் பொழைச்சுக்கன்னாரு. சரிங்க ஐயா, நீங்க சொல்றது சரியாத்தான் படுது, அதனால யார் என்ன சொன்னாலும் நீங்க சொன்ன மாதிரி செஞ்சிருங்கன்னு நான் தான் சொன்னேனாரு. கார்மேகம் கண்ணுல தண்ணி வந்துருச்சு. அன்னைக்கு உங்களை புரிஞ்சுக்காம திட்டிவிட்டேன், மன்னிச்சிருங்கன்னா. கண்ணீரோட அவரும் சொன்னாரு, உனக்கு தெரியாது, நானும் உங்க அப்பாவும் சேக்காளிங்க, சின்ன வயசுல கம்மா கரையில ஒன்னா விளையாடுவோம், ஊர் சுத்துவோம், அப்படி ஒன்னா இருந்தோம், சூழ்நிலையால இப்படி இருக்கும், எங்களோட பழக்கத்தை பத்தி உனக்கு தெரியாதுன்னு கண்ணை தொடச்சுக்கிட்டாரு. சந்தனம், ஒரே ஒரு வாக்கு கொடு எனக்கு, நான் போய் சேர்ந்துட்டா அன்னைக்கு மாத்திரம் நீ வந்து குடிமகனா எனக்கு உண்டானதை செஞ்சு கொடு, என்னோட உயிர் சேக்காளியோட கைப்பட்டு சொர்க்கம் போறேனாரு. கண்ணு கலங்க சந்தனம் அழுதுட்டாரு. கார்மேகம் கண்ணுல இருந்தும் தண்ணி ஊத்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம சேனலுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சா வீடியோக்கு கீழே இருக்க thanks button மூலமா உங்களால் முடிந்த பண உதவி செய்யலாம். பயணிகள் கவனத்திற்கு, வாஷிங்டன் டிசி செல்லும் யூஏ தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு விமானம் இன்னும் அரை மணியில் கிளம்பவிருக்கிறது. அறிவிப்பை கேட்ட லலிதா ஏழாவது தடவையாக தமது பாஸ்போர்ட்டையும் ஏர் டிக்கெட்டையும் சரிபார்த்து கொண்டாள். கூடவே கணவன் சுந்தரும் வந்திருந்தால் இதை பற்றி எல்லாம் அடிக்கொரு தரம் கவலைப்பட்டு கண்காணித்துக் கொண்டிருக்க வேண்டாம். கம்பெனியில் நெருக்கடியான நேரம் என்பதால் அவரால் வர முடியாத நிலைமை. லலிதாவுக்கே சற்று வியப்பாகத்தான் இருந்தது. வாழ்நாளில் இப்படி தன்னந்தனியே அமெரிக்காவுக்கு போவோம் என்று கனவு கூட கண்டதில்லை. போன மாதம் திடுமென்று பரத் போன் செய்து சொன்ன செய்தியை கேட்டு இருவரும் மகிழ்ச்சியில் திக்கு முக்காடி போனார்கள். அப்பா, எனக்கு வர்ஜீனியால வேலை கிடைச்சிருக்கு. அமெரிக்காவிலேயே இரண்டாவது பெரிய கம்பெனி. சம்பளம் நிறைய கொடுத்து காரும் கூடவே அப்பார்ட்மெண்ட்டும் தராங்க. ஸ்பீக்கர் போனில் அவன் பேசுவதை கேட்டு லலிதா சந்தோஷத்தில் அப்படியே திளைத்து போயிருந்தாள். அப்புறம் ஜெட் வேகத்தில் அமெரிக்காவிற்கு விசா வாங்கி டிக்கெட் வாங்கி இதோ புறப்பட்டும் வந்தாயிற்று. தன் இருக்கையில் லலிதா அமர்ந்து கொண்ட போது மெழுகு பொம்மை போலிருந்த விமான பணிப்பெண் புன்சிரிப்போடு அவளது லக்கேஜை மேலேற்றி வைத்தாள். சீட் பெல்ட்டை போட்டுக்கொண்ட நாளிகையில் விமானம் மெல்ல மேலேறி பறந்த போது லலிதாவின் மனதும் கடந்த காலத்துக்கு பயணப்பட்டது. லலிதா, இன்னைக்கு சாயங்காலம் வரச்ச நாலு ஃப்ரெண்ட்ஸோட வருவேன், ஏதாவது சாப்பிட பண்ணி வை. சுந்தர் எப்பவும் இப்படித்தான். ஈற்று முன்கூட்டியே சொல்லுவோம், கொஞ்சம் ஏற்பாடாக செய்வோம் என்பதெல்லாம் கிடையாது. அன்றைக்கென்று பார்த்து அரிசியும் பருப்பும் நிறைந்து இருந்தது. பிரிட்ஜில் இரண்டு வாழைக்காயும் நாலு கத்தரிக்காயுமே கண் சிமிட்டன. கடைக்கு போய் வர குறைந்தது நாற்பது நிமிஷங்களாகும் என்று யோசித்தவள் தாமதிக்காமல் கிளம்பினாள். சமத்தாக ஹோம்ஒர்க் செய்து கொண்டு இருந்த பரத்தை பார்த்தவள், பரத் கண்ணா, ஹோம்ஒர்க் பண்ணப்புறம் டிவில சமத்தா கார்ட்டூன் பார்த்துட்டு இருப்பியான். அம்மா உனக்கு மயில சாக்லேட் மில்க் வாங்கிட்டு ஓடி வந்துடுவனா. உனக்கு சாப்பிட கேக் பிஸ்கட் ஜூஸ் எல்லாம் வச்சுட்டு போறேன், சரியா? ஹோம்ஒர்க் செய்யும் மும்முரத்தில் தலையாட்டினான் பரத். படி இறங்கி ஒரு பத்தடி கூட தாண்டி இருக்க மாட்டாள். அம்மா பயம், அம்மா பயம். பரத்தின் கதறல் அவளை கிடுகிடுங்க வைத்தது. அறக்க பறக்க ஓடி வந்தவளை இறுக கட்டி கொண்டான் பரத். தனியே இருக்க பயந்து அவன் போட்ட சத்தத்தில் அண்டை வீடுகள் எல்லாம் மிரட்சியுடன் தென்பட்ட முகங்கள். ஏக கடுப்பாகி போனாள் லலிதா. சுல்லென்று அவன் முதுகில் ஒன்று வைத்தவள், வந்து தொலை, சீக்கிரம் நடக்கணும், மெல்ல வந்தேனா முத்துதான். சுந்தர் வருவதற்குள் சமைத்து முடித்து வீட்டை நேராக்கணுமே என்ற கவலை மேலிட நடந்தாள். அதன் பிறகு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பரத்தை தனியாக விட்டு போனதே இல்லை. கங்காரு தன் குட்டியை வயிற்றில் கட்டி கொண்டு போவது மாதிரிதான் எல்லா இடங்களுக்கும் பரத்தோடுதான். தனியாக மொட்டை மாடி போக பயம், இருட்டில் பாத்ரூம் போக பயம், தியேட்டரில் இடைவெளியின் போது கேன்டீன் போய் பாப்கார்ன் வாங்க பயம், கோயிலில் ஆண்கள் வரிசையில் நிற்க பயம். இப்படி எதற்கெடுத்தாலும் அம்மா பயமா இருக்கு என்று நடுங்கிய பிள்ளை இன்று அமெரிக்காவில் என்ன செய்கிறானோ? லலிதாவுக்கு நேரும் பார்க்கும் ஆவல் ஏற்பட்டது. பரத் அவளை வரவேற்க வந்திருந்தான். சொகுசான ஃபோர்டு கார் பளபளத்துக் கொண்டிருந்தது. முகத்தில் சற்று சதை போட்டு பளிர் சிரிப்பும் பரவசமுமாக இருந்த பரத் சுந்தரை அப்படியே அச்சில் வார்த்தது போலிருந்தான். சகலமும் வெள்ளையாக அவனது அப்பார்ட்மெண்ட்டும் ஏக பிரம்மை பூட்டுவதாக இருந்தது. அவனது அலுவலகம் பற்றியும் வேலையை பற்றியும் தினமும் ஏதேனும் ஒரு செய்தி இருக்கும். அனாயாசமாக அவன் டிரைவிங் செய்வதும் கை சொடுக்கும் நேரத்தில் மேப்பை வைத்துக் கொண்டு குறிப்பிட்ட இடத்துக்கு போவதும் லலிதாவை வியப்பில் ஆழ்த்தின. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு இடம் என்று சுற்றி வந்ததில் நாட்கள் பறந்து கொண்டிருந்தன. இன்னும் பத்து நாட்களில் இந்தியாவுக்கு கிளம்பணும் என்ற எண்ணமே அவளுக்கு வேதனை தருவதாக இருந்தது. அம்மா ரெடியா இரு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, உன்னை பரத்வானி ஹிந்து சென்டர்ல இருக்கிற ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன். இரண்டரை மணி நேர பயணத்துக்கு பின் அந்த கோயிலை அடைந்த போது மனது ரொம்பவும் பரவசப்பட்டு போனது. பளிங்கு பிள்ளையாரும் துர்கையும் தியானம் செய்து கொண்டிருந்த சிவபெருமானும் விஷ்ணுவும் பெரிய பிரார்த்தனை மண்டபமாக அந்த கோயில் மிக அழகாக இருந்தது. அங்கு வந்திருந்தவர்களை பார்த்தபோது, அம்மாடி, இத்தனை பேரும் நம்மூருக்காரரா இருக்காளா என்று மனது வியந்து போயிற்று. வரும் வழியில் பழங்கதையை சொல்லிக் கொண்டும் பாடல்களை கேட்டுக்கொண்டும் வந்ததில் நேரம் போனதே தெரியவில்லை. அந்த நெடுஞ்சாலையில் இருட்டை கிழித்துக் கொண்டு கார் போய்க் கொண்டிருந்தது. ரிஃப்ளெக்டர்களின் வெளிச்சமும் சாலையோரத்து காட்டுப்பகுதியின் இருட்டும் சர் சர் என்று போய்க் கொண்டிருக்கும் வாகனங்களும் ஒருவித அமானுஷ்ய அமைதியை ஏற்படுத்தி கொண்டிருந்தன. அயற்சி மேலிட லலிதா சற்று கண்ணயர்ந்தாள். கிரீச் என்ற சப்தத்தோடு கார் நிற்கவும், பரத் என்னாச்சு, ஏன் இங்க வழியில கார் நிக்கிறது? அம்மா அங்க பாரு. கண்ணு கட்டிய தூரத்தில் ஒரு கார் குப்பர கவிழ்ந்து கிடப்பதையும் இரண்டொருவர் நிற்பதையும் பார்த்தபோது கண்களை இருட்டி கொண்டு வந்தது. என்னடா பரத் இது, உனக்கு ஒண்ணும் இல்லையே, அந்த காரோட மோதிட்டியா என்ன? ஐயோ அம்மா கொஞ்சம் பேசாம இரு, நாம் எங்க இந்த ரோட்ல வந்தோம், நானா யூட்டன் எடுத்து என்னவாச்சுன்னு பார்க்க வந்தேன், நீ கொஞ்சம் கார்லயே வெயிட் பண்ணு, நான் போய் பார்த்துட்டு வரேன். பயங்கர ஆக்சிடென்ட் மாதிரி தெரியறது, விபத்து நடந்திருக்கும் இடத்துக்கு இங்கிருந்து நடந்துதான் போகணும், நீ இங்கேயே இரு. லலிதாவுக்கு அந்த ஏசி காரிலும் வியர்த்து கொட்டியது. கடவுளே, யாரோட உசுருக்கும் ஆபத்து வரப்படாது, பாவம் என்ன கஷ்டத்துல இருக்காளோ. ஒருவித நடுக்கம் உடம்புக்குள் வந்து போனது. நேரம் செல்ல செல்ல லலிதாவின் நடுக்கம் அதிகமானது. என்ன பிள்ளை இவன், இத்தனை நாளி பண்றானே. காரை விட்டு இறங்கி நடக்கவும் அச்சமாக இருந்தது. பரத்தின் ஆபீஸ் ஃபைல்கள், டிஜிட்டல் கேமரா, பணப்பை என்று எல்லாவற்றையும் காரில் எப்படி விட்டு செல்வது? தவித்துக் கொண்டிருந்த வேளையில்தான் ஒரு போலீஸ்கார் அருகில் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கி ஜஸ்ட் ஒன் மினிட் என்ற பரத், அம்மா இங்க வா, இந்த போலீஸ் காரில் ஏறி நீ நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு போ, பயப்படாத, நான் போய் அந்த ஆக்சிடென்ட்ல சீரியஸா இருக்கிற பொண்ண ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க ஹெல்ப் பண்ணிட்டு வரேன் என்றான். கலங்கிய முகத்தோடு இருந்தவளை, அம்மா பிளீஸ் சும்மா தைரியமா இவங்களோட கிளம்பு, நான் சீக்கிரம் வந்துடுவேன். அப்பார்ட்மெண்ட் வந்து சேர்ந்தவளுக்கு உறக்கம் பிடிக்கவில்லை. மணி விடியற்காலை நான்கு முப்பது ஆகியிருந்தது. பரத்திடமிருந்து போன் கூட வரவில்லையே என்றிருந்தது. கணக்கு வழக்கின்றி மனம் ராம ஜபம் செய்ய தொடங்கிய போது பரத் வந்து சேர்ந்தான். என்னம்மா ரொம்ப பயந்துட்டியா, என்னாச்சு தெரியுமா? ஆக்சிடென்ட்ல அந்த அமெரிக்கா பொண்ணுக்கு ரொம்ப ரத்த சேதம் ஆயிடுச்சுமா, பாவம் சின்ன பொண்ணு, பத்து வயசு தான் இருக்கும், பிளட் குரூப் வேற ரொம்ப ரேர், ஓ பாசிட்டிவ், நல்ல வேளை என்னோடதும் அதானே, அதனால எல்லாம் ஈஸியா முடிஞ்சது. இப்போ that girl is out of danger. Bharath சொல்லிக்கொண்டே போக லலிதாவுக்கு வார்த்தைகளே எழவில்லை. பரத் கண்ணா, எத்தனை நல்ல காரியம் பண்ணிட்டு வந்திருக்கடா, ஆபத்துல உதவி பண்றதுக்கு இணை எதுவுமே இல்ல தெரியுமா? நாம வரும்போது எத்தனை கார் போயிட்டு இருந்தது, ஒரு கார் கூட அங்க நிக்கல. நீ அங்க போனதோட இல்லாம ஒரு உயிரையும் காப்பாத்திருக்கியே, நீ நல்லா இருப்படா. தனியாக இருக்க பயந்து அம்மா பயம் என்று தன்னை கட்டிக்கொண்ட பிள்ளை வாமனன் விஸ்வரூபம் எடுத்தாற் போல குணத்திலும் தைரியத்திலும் உயர்ந்து நிற்பதை பார்த்தபோது லலிதாவின் கண்களில் நீர் பூத்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.